கான்சர்ட்டுக்கு உங்களெல்லாம் பார்த்தது திருப்பி உங்களை பார்க்கறது பயங்கர சந்தோஷமா இருக்கு. ஸோ இத்தனை பேர் வந்து இத்தனை ஃபேன்ஸ் வந்து கூடியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த இட்லி கடை டீமுக்காக, dhaunsh சாருக்காக, எங்க மொத்த டீமுக்காக. ஸோ ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி உங்க எல்லாரையும் பார்த்தது. Thank you so much. Idli Kadai வந்து ஒரு நல்ல ரூட்டடான ஒரு ஃபிலிம், நம்ம மண் வாசனையோட அழகான ஒரு படம். ஸோ இந்த படத்துல வந்து எனக்கு dhaunsh சார் வந்து எல்லா ஃபோக் ஆர்டிஸ்டையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண எனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தாரு. ஸோ அந்தோனிதாசன் மாதிரி, புஷ்பவனம் குப்புசாமி மாதிரி அழகான குரல்களை வந்து நாங்க மண்ணுல இருந்து எடுத்து யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. ஸோ எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு எக்ஸ்ட்ரானரி எக்ஸ்பீரியன்ஸ் இட்லி கடை. So thank you so much. இந்த ஃபுல் சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்கணும். அண்ட் இந்த படம் வந்து பெரிய பிளாக் பஸ்டர் ஆகணும். Thanks to all the team, Wunderbar Films, Shreyas, Akash, Dawn Pictures, Saregama, Sathyaraj sir, Parthiban sir, Kavya, cameraman, editor GK Prasanna, எல்லாருக்கும் நன்றி. ஸோ டெஃபினட்டா உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஃபீஸ்டா இருக்கும். 1ஆம் தேதி தியேட்டர்ல போய் பாருங்க. And thanks for the nice host Diya and Rakshan. So போறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரும் ஒரு சாங் பாடி என்டர்டைன் பண்ணிட்டு போயிடலாமா? கூட பாடுனீங்கன்னா பாடுவேன், ஓகேவா? dhaunsh சார் பாட்டே பாடுவோம் ஆடுகளம்ல இருந்து. ஸோ இட்லி கடைக்கு உங்க ஃபுல் சப்போர்ட் வேணும். 1ஆம் தேதி தியேட்டர்ஸ்ல மீட் பண்ணுவோம். சாங்ஸ்லாம் கேளுங்க, ட்ரெய்லர் பாருங்க, உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் நம்புறேன். Love you all, thank you.
Okay.